விண்மீன் முடியென அணிந்தவளே எங்கள் மரியே நீ வாழ்க. விண்ணக மண்ணக காவலியே எங்கள் மாதா நீ வாழ்க. விண்மீன் முடியென அணிந்தவளே எங்கள் மரியே நீ வாழ்க. விண்ணக மண்ணக காவலியே எங்கள் மாதா நீ வாழ்க. அம்மா நீ வாழ்க, அமலே நீ வாழ்க, அடைக்கலமே வாழ்க, எங்கள் ஆறுதலே வாழ்க. அம்மா நீ வாழ்க, அமலே நீ வாழ்க, அடைக்கலமே வாழ்க, எங்கள் ஆறுதலே வாழ்க. ஏழை மகனாம் இயேசுவுக்கு நீ எண்ணும் எழுத்தும் போதித்தாய். எல்லாம் அறிந்த இறைவனுக்கே உறைவிடமானவளே. ஏழை மகனாம் இயேசுவுக்கே நீ எண்ணும் எழுத்தும் போதித்தாய். எல்லாம் அறிந்த இறைவனுக்கே உறைவிடமானவளே. விண்மீன் முடியென அணிந்தவளே எங்கள் மரியே நீ வாழ்க. ஆம், இன்று நாம் இருபத்தாறு ஒன்பது இருபத்தி நான்கில் இருக்கிறோம். என் இனிய உறவுகளே, தூய ஆவியானவர் என்றும் நம்மில், அன்னை மரியா என்றுமே நம்மோடு. நாம் தொடரும் சங்கீத தொடர்ச்சி நாற்பத்தி நான்கு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நான்கு, நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு பதினாறு பதினேழு பதினெட்டு. இன்றைய வாசக சபையுரையாளர் ஒன்று ரெண்டு பதினொன்று. ஞாயிறு தோன்றுகிறது, மறைகின்றது, பிறகு இடத்திற்கு விரைந்து சென்று மீண்டும் தோன்றுகிறது. நாம் இன்று முக்கியமாக இயேசு செய்த குற்றம்தான் என்ன? நமக்கு அவர் எத்தனையோ அறிவுரைகளை போதித்தார். இன்றைய லூக்காஸ் நற்செய்தி ஒன்பது ஏழு ஒன்பது சொல்கிறது போல அவர் செய்த குற்றம்தான் என்ன? பிறரை நேசித்ததா, குணமாக்கியதா, நீதிபதியாய் இருந்து பாவியான பெண்ணுக்கு தீர்ப்பு வழங்கியதா, பாவிகள் என்றும் பாராமல் உணவு உண்டதா, சம்பவத்தை ஏற்படுத்தியதா, அல்லது உணவால் உறவினர்களாக்கியதா? ஏரோது அவனை தேட அவரை தேட காரணம் என்ன? கொல்லும் என்று தெரிந்தே சில மனிதர்கள் பயன்படுத்தும் ஆயுதம்தான் வார்த்தைகள். சுகப்படுத்தும் என்று தெரிந்தே வார்த்தைகள்தான் திருவிவிலியம். இறை வார்த்தைகள், இயேசுவின் வார்த்தைகள். பிற மத பேச்சாளர் ஒருவர் சொல்கிறார், விவிலியம் ஒரு தேன்கூடு, எடுங்கள், ருசியுங்கள், அனுபவியுங்கள் என்று. நாம் ஒரு நமக்கென்று ஒரு ஆதாரத்தை வைத்துக்கொண்டு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பிறப்பிலேயே நாங்கள் பிறப்பிலேயே கிறிஸ்தவர்கள் என்று நாம் எங்கு நிற்கிறோம் என்று சிந்திப்போம்.
நற்செய்தி பணிக்க பணிக்கு தனது தூதர்களை எதற்காக இயேசு அனுப்பினார்? நாம் ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில் நேர்மையாளர்களாக வாழ்வது கடினமானது என்றாலும் அப்படிப்பட்ட வாழ்விற்கு நாம் எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். அத்தகைய வாழ்க்கை வாழ்வதை நாம் உயர்வாக எண்ண வேண்டும். எவ்வளவு சோர்வுகள் தளர்ச்சிகள் வந்தாலும் நாம் கொண்டிருக்கிற நம்முடைய விழுமியங்களில் உறுதி உள்ளவர்களாக வாழ வேண்டும் என்கிறார் ஞான நூலாசிரியர். புனித யாக்கோப் விண்ணக ஞானத்தையும் மண்ணக ஞானத்தையும் வேறுபடுத்தி காட்டுகிறார். யாக்கோப் மூன்று பதிமூணு பதினெட்டு. மண்ணக ஞானம் பேய்த்தன்மை கொண்டது. அது பொறாமை, மனக்கசப்பு, கட்சி மனப்பான்மை ஆகிய தீய பண்புகளை கொண்டது. ஆனால் கடவுளிடமிருந்து வரும் விண்ணக ஞானம் தெய்வ தெய்வத்தன்மையுடையது. அது அமைதி, பொறுமை பொறுமை, இணங்கி போகும் தன்மை ஆகிய நற்பண்புகளை பிறருடன் இணங்கி இணங்கி போ போவ என்கிறார். ம மழை விழும்போது எந்த பலனும் இல்லாமல் அது திரும்புவதில்லை. ஏதாவது ஒரு புல்லோ பூண்டோ ஒரு காளானோ முளைத்துவிட்டு தான் அது திரும்பும். ஆனால் மனிதர்களாகிய நாம் இறைவனுக்கு என்று நாம் எதை கொடுத்திருக்கிறோம்? நம்முடைய வெற்றியெல்லாம் அவருக்கு அவருடைய நற்செய்தியை அறிவிப்பதே, அவருடைய பணியை நாம் எடுத்துரைப்பதே. பாருங்க, Gunjan Saxena, the first lady of the air force, அவங்க ஒரு இன்டர்வியூக்கு போகிறார்கள். அந்த இன்டர்வியூவில் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு கடுமையான கடுமையான ஒரு பயிற்சி என்னவென்றால், எடுத்த உடனே அவர்களை நான்கு மா நான்காம் மாடிக்கு அழைத்து செல்கிறார்கள். சென்று அங்கிருந்து கீழே குதி என்கிறார்கள், ஜம்ப். ஆனால் அவர் உடனே சிந்தித்து யோசித்து திரும்புகிறார். திரும்பி பின்பக்கமாக பில்டிங் உள்ளவே குதித்து விடுகிறார். உடனே அவர் செலெக்ஷன் செலக்டட். ஸோ இந்த மாதிரி நம்முடைய சிந்தனைகளை நல்ல வகையில் நல்ல விதத்தில் இயேசுவுக்காக ஏரோதை போல் அல்லாமல், நாம் தீய சிந்தனைகள் அல்லாமல் இயேசுவைப் போல உண்மையை உரக்க சொல்வோம். இயேசுவின் வல்ல செயல்களை கேள்விப்பட்டு அவர் யாராய் இருக்குமோ என்று கேள்வி ஏரோதுக்கு எழுகிற பொழுது மனதில் பட்ட ஆளுமைகள் இயேசுவின் குணநலன்கள் வெளிப்படுகின்றன. அவர் இறந்த யோவானா என்று நினைக்கிற போது இயேசு அவரை போல் உண்மைக்காக வாழ்ந்திருக்கிறார். அவர் எலியா இறைவாக்கினரோ என்று நினைக்கிற போது எல்லா சூழலிலும் கடவுளின் சார்பாக இருந்து உண்மைக்காக வாதாடியவராக இயேசு இருக்கிறார். முற்காலத்து இறைவாக்கினருள் ஒருவரோ என்று ஏரோதின் கேள்வி ஆண்டவர் இயேசு உண்மையை உரக்க உரைத்திருக்கிறார் என வெளிப்படுகிறது. எனவே உண்மைக்காக வாழ்ந்தவராக, உண்மைக்காக வாதாடுபவராக, உண்மைக்காக உர உரக்க உரைப்பவராக இயேசு வாழ்ந்திருக்கிறார் என்பது தெளிவாக காட்டப்படுகிறது. எழுதுகோலின் மை போடுகிற போடுகிறோமோ என்னவோ, மெய் போடுவது இயேசு கற்றுத்தரும் பாடம். மீண்டும் சந்திக்கும் வரை உங்கள் அன்பு தோழி.